ஆயுள் காப்பீட்டு திட்டம் என்றால் என்ன? ஆயுள் காப்பீடு என்பது ஒரு நிதி பாதுகாப்பு வலை போன்றதாகும். ஒருவர் எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டால் அவரின் குடும்பத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் கிடைக்கும். இந்த பணம் அவரின் குடும்பத்தின் நிதி நிலையை நிலைநிறுத்தவும் அவர் இல்லாத நிலையில் குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் உதவும். ஏன் ஆயுள் காப்பீடு முக்கியம்? ஒருவரின் குடும்பத்தின் எதிர்காலத்தை உறுதி செய்ய இது உதவும். மேலும் அவருக்கு கடன்கள் இருந்தால் அவற்றை அடைக்க இந்த பணம் பயன்படும். குடும்பத்தில் வருமானம் ஈட்டும் நபர் இல்லாத நிலையில் அவரின் குடும்பம் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கும் என்பதை அறிந்து அவர் மன அமைதியுடன் இருக்கலாம். ஆயுள் காப்பீட்டு வகைகள். கால காப்பீடு. இது மிகவும் பொதுவான ஆயுள் காப்பீடு வகையாகும். ஒருவர் இறந்துவிட்டால் மட்டுமே பணம் கிடைக்கும். உயர்வுள்ள காப்பீடு. கால காப்பீட்டில் சேமிப்பு கூறுகள் சேர்க்கப்பட்டதே உயர்வுள்ள காப்பீடு ஆகும். ஒருங்கிணைந்த காப்பீடு. இதில் ஆயுள் காப்பீடுடன் மருத்துவ காப்பீடு போன்ற பிற காப்பீடுகளும் இணைக்கப்பட்டிருக்கும். ஆயுள் காப்பீடு எப்படி தேர்வு செய்வது? ஒருவரின் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை, வருமானம், கடன்கள் மற்றும் இலக்குகள் போன்றவற்றை கருத்தில் கொண்டு தேர்வு செய்வது அவசியம். வெவ்வேறு திட்டங்களை ஒப்பிட்டு பாருங்கள். வெவ்வேறு காப்பீடு நிறுவனங்களின் திட்டங்களை ஒப்பிட்டு தங்களுக்கு ஏற்ற திட்டத்தை தேர்வு செய்யுங்கள். ஒரு நிபுணரை அணுகுங்கள். ஒரு நிதி ஆலோசகரை அணுகி ஒரு சிறந்த திட்டத்தை தேர்வு செய்ய உதவி கேட்கலாம். ஆயுள் காப்பீடு என்பது ஒருவர் மற்றும் அவரின் குடும்பத்தின் நிதி பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமான ஒரு முடிவு. எனவே திட்டத்தை தேர்வு செய்வதற்கு முன் அதை பற்றி நன்கு அறிந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது nithralife செயலியுடன்.